அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக அன்பான வணக்கங்கள். இந்த பதிவை மறக்காம லைக் பண்ணி உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இப்போ வந்துட்டு வீட்டுல விளக்கேத்த போறீங்க அப்படிங்கிறது கண்டிப்பா எல்லோருக்குமே இது வந்துட்டு பழக்கமாக ஆயிடுச்சுங்க. முன்ன மாதிரிலாம் இல்ல. முந்தைய காலங்கள்ல பெரியவங்க வாரம் ஒரு முறையோ இல்ல செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையிலையோ நல்ல நாட்களில் மட்டுமோ இல்ல வீட்டுல நடக்கின்ற சுப காரியங்கள் நாட்களிலோ மட்டுமே விளக்கேற்றுவதை ஒரு பழக்கமாக வைத்தார்கள். ஆனா இப்பெல்லாம் அப்படி கிடையாதுங்க. ஒரு சிலர் மட்டும் இந்த சூட்சம் தெரிந்து காலை மற்றும் மாலை நேரத்தில் விளக்கேத்துறாங்க. இன்னைக்கு நிலைமையில பெரும்பாலும் எல்லார் வீட்லயுமே வந்துட்டு காலை மாலை இரண்டு நேரமும் வந்துட்டு விளக்கேற்றுற பழக்கம் வந்து வந்துடுச்சு. இருந்தாலும் நாம சில விஷயங்கள் தெளிவா தெரிஞ்சுட்டு விளக்கேற்றுவது அப்படிங்கிறது இன்னமும் நமக்கு நல்ல பலனை அளிக்கக்கூடியதா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்க. இப்ப வந்து வீட்டுல விளக்கேற்றுறோம். சில வீட்டுல கஜலட்சுமி விளக்கு இருக்கும், சில பேர் வீட்டுல காமாட்சியம்மன் விளக்கு இருக்கும், சில பேர் வீட்டுல மரபு மாறாமல் அகல் விளக்கு அப்படின்னா பெரிய அகல் விளக்கு வைத்து அதுல வந்துட்டு விளக்கேற்றக்கூடிய மரபு அப்படிங்கிறதும் இருக்குங்க. இதுல நாம என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப முக்கியம், விளக்குக்கு திரி போடும்போது ரெட்டை திரியா போட்டு ஏத்துங்க அப்படின்னு சில பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். அதை ஏன் அப்படிங்கிற விஷயத்தை முதலில் பார்க்கலாம். ரெட்டை திரி போட்டாலும் அதை தூண்டி விடக்கூடாதுங்க. விளக்கு என்பது ஒரு முறை ஏற்றினால் அது அப்படியே நின்று எரிந்து அது குளிர வேண்டும். அதை நாம தூண்டக்கூடாது. அதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இப்ப வந்து விளக்கில் ரொம்ப சின்னதாகவும் எரியக்கூடாது, அப்படியே தனதனவென்றும் பெரியதாக எரியக்கூடாதுங்க. சொல்ல போனா மாந்திரீகம் தாந்திரீகம் செய்பவர்கள் வந்து ஆக்ரோஷமான தெய்வங்களுக்கு வழிபாடு செய்யும் போதே இந்த மாதிரி தனதன என்று அதிகமா எரிய விடுற மாதிரி செய்வாங்க. அதோட வெப்பம் தணிக்கிற மாதிரி என்றே சொல்லலாம்ங்க. நம்ம வந்துட்டு மிதமான ஒளியானது இருக்கணும் அப்படிங்கும் போது அளவாக இருக்கணும். ரொம்ப சிறிய ஒளி தரும்படி இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். இறைவனை தரிசிக்க இரட்டை திரியோடு ஒரு ஒளிமயத்தை காணும் அளவில் நமக்கு நாமே ஒரு மகிழ்ச்சியை ஊட்டும் அளவில் இருக்குங்க. இப்படி மிதமான ஒளியில் தான் நாம எப்போதுமே விளக்கேற்றி பழகிக்கிடணும். இதுல ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, எந்த விளக்கு ஏற்றினாலும் சரி அதை வந்துட்டு தரையில் விளக்கை வைக்க கூடாதுங்க. நமக்கு ஆக்ரோஷ சக்தி தேவைப்படுது அப்படின்னா உங்களுக்கு பித்தளை தட்டு இருக்கு அப்படிங்கும்போது அந்த பித்தளை தட்டில் விளக்கை வைத்து ஏற்றலாம். சிலர் கேட்கலாம், பித்தளை தட்டில் அகல் விளக்கை வைக்கலாமா என்று கேட்கலாம். தாராளமாக வைக்கலாம்ங்க, தவறு எதுவும் கிடையாது. சிலர் பித்தளை தட்டு காப்பர் தட்டு இல்ல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, வாழை இலை இல்ல அரச இலை இருந்து அப்படி இருந்தது அப்படின்னா காம்பு பகுதியை சிறிதளவு கட் பண்ணிட்டு வாழை இலையில் வைத்து விளக்கேற்றலாம்ங்க. எப்போதுமே விளக்குகளை நேரடியாக தரையில் வைத்து விளக்கேற்றுவதை தவிர்த்து விடுங்கள் சகோதரிகளே. சிலர் சொல்வாங்க, நாங்க கபோர்டில் பூஜை அறையில் தான் வைக்கிறோம் அப்படின்னு சிலர் சொல்லலாம். அந்த தவறை செய்யாதீங்க. எப்படி இருந்தாலும் நேரடியாக விளக்கை தரையில் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதை தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறம் தொடர்ந்து விளக்கேற்றுகிறோம் என்ற பெயரில் விளக்கில் இருக்கும் அழுக்குகளையும் அசடுகளையும் விளக்கில் படிந்தபடியே இருந்தால் அதை உடனே சுத்தம் செய்த பின்னர் தான் விளக்கேற்றுங்கள். அது ரொம்பவும் நல்லது. இப்படி அசடுகளை சுத்தம் செய்யாமல் விளக்கேற்றுவது என்பது மிகவும் தவறான விஷயமாகும். விளக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா தெய்வ அம்சம் வாய்ந்தது. அது வந்து அழுக்கு அடைய விடக்கூடாதுங்க. தொடர்ந்து விளக்கேற்றினாலும் அது வந்துட்டு இடைப்பட்ட நேரத்துல சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து அலங்கரித்து தான் விளக்கேற்றுவதுதான் நல்லது. அது விளக்கு என்பது ஒரு லட்சுமி கடாட்சத்தை நமக்கு தரும். சில பேர் வந்து ஒரே விளக்குல எல்லா தெய்வத்தையும் ஆகாவனம் செய்து ஒரே விளக்காக ஏற்றுவார்கள். சிலர் துணை விளக்கு ஒன்றும் ஏற்றுவதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். சிலர் இப்படி குல தெய்வத்திற்கு என்று தனியாக விளக்கு ஏற்றுபவர்களும் இருக்காங்க.
அப்படி தனித்தனியாக ஒரு வீட்டுல விளக்கு ஏற்றலாமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்றலாம்ங்க, தவறு எதுவும் கிடையாது. ரொம்ப முக்கியம்ங்க. நாம விளக்கு ஏத்துகிறோம் அப்படின்னா சிறிதளவு ஒரு கண்ணியாவது பூவை அந்த விளக்கிற்கு வைத்துதான் விளக்கை ஏற்ற வேண்டும் என்பது நியதிங்க. சிலரது வீட்டுல பணத்துக்கு ரொம்பவும் கஷ்டமாக இருக்கும், பணத்துக்கு ரொம்ப நெருக்கடி, கடன் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறவங்க விளக்கை மேற்கு திசை நோக்கி ஏற்ற ஏற்றி வையுங்கள். அந்த விளக்கை சிவப்பு நிற திரி போட்டு விளக்கை மேற்கு திசை பார்த்து வைத்து விளக்கு ஏற்றும் போது வீட்டுல கடன் நெருக்கடி என்பது முழுவதுமே குறைய வேண்டும் என்ற எண்ணத்தில் அந்த விளக்கை நீங்கள் ஏற்றுங்கள். அது வந்துட்டு ரொம்பவும் உசித்தமாக இருக்கும். அப்படி ஏற்றி வரும்போது கண்டிப்பா அந்த கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைக்குங்க. இப்படி விளக்கு ஏற்றுவதில் சிலருக்கு சந்தேகங்கள் வரும். முதல் நாள் ஏற்றிய திரியிலேயே மறுபடியும் விளக்கு ஏற்றலாமா என்ற கேள்விகள் வரும். அதனாலதான் விளக்கு ஏற்றும் போது சின்ன திரியாக போட்டு ஏற்றுங்கள். விளக்கு ஏத்துகிறோம் அப்படின்னா வீட்டுல வந்து ரொம்பவும் சுத்தபத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. இப்படி ஏத்துவதால் திரியை தினமும் கூட மாற்றிக்கொள்ளலாம். அப்படி திரி மாற்றி மாற்றி விளக்கு ஏற்றுவது என்பது ரொம்பவும் நல்லதுங்க. ஏன் இப்படி சொல்றோம் அப்படின்னா ஒரு விஷயத்தை கேளுங்க. சாதாரணமாகவே நாம சாப்பிடுகிற உணவை எடுத்துக்கொண்டாலே தினமும் நாம சாப்பிட்டு முடித்தவுடன் நம்ம சாப்பிட்ட பிளேட்டை கழுவி சுத்தம் செய்வது தானே நம்மளுடைய வழக்கம். அது மாதிரிதான் நாம தீபம் போடுவதும் சுத்தமாக விளக்குகளை துடைத்து அசடுகள் இல்லாமல் நன்கு சுத்தம் செய்த பிறகே இறைவனுக்கு விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது உத்தமம்ங்க. நம்ம வந்துட்டு இறைவனுக்கு விளக்கு ஏற்றுவது என்பது தூய்மைப்படுத்தி விளக்கு ஏற்றுவது நமக்கு அது வந்துட்டு ஒரு ஆனந்தத்தை நமக்குள்ளே உண்டு பண்ணும் என்பது ஐதீகம்ங்க. வேறு எதுவும் இல்லைங்க. இறைவன் எதையும் ஏற்றுக்கொள்வார். நம்ம மனசுல நெருடல் இல்லாமல் எதை செஞ்சிட்டாலும் அதை பத்தி பிரச்சனை இல்லைங்க. ஆனா ஒரு விஷயத்தை பார்க்கிறோம் அப்படின்னா அது வந்துட்டு தூய்மைப்படுத்திட்டு விளக்கேற்றுவது என்பது நமக்கே ஒரு வெளிச்சத்தை இறைவன் கொடுப்பார் என்று ஐதீகம். விளக்கில் அசடுகளை வைத்து சுத்தம் செய்யாமல் விளக்கேற்றி வந்தால் நமக்கே மனதிற்குள்ளேயே ஒரு நெருடல் வந்து மனமானது நமக்கு ஒரு உறுத்தலாகவே தென்படும். இந்த தவறை யாரும் செய்யாதீங்க. இதனால நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் சகோதரிகளே. இப்படி தினமும் திரியை மாற்றும் போது சிலர் வந்துட்டு மொத்தமாக வைத்து அப்புறப்படுத்துவாங்க, சிலர் பேர் அப்பப்போ அப்புறப்படுத்துவாங்க, சில பேர் அதையே திருஷ்டி சுத்தையும் போடுவாங்க. அதனால விளக்கு ஏற்றும் போது தினமும் திரியை மாற்றி விடுவது உத்தமம் என்றே சொல்லலாம்ங்க. இப்ப வந்துட்டு விளக்கு ஏத்தும் போது அகல் விளக்கு ஏத்துகிறோம் அப்படின்னா பெரிய அகல் விளக்கா இருந்தா இரண்டு அகல் விளக்கு ஏத்துங்கள். சிலர் வந்துட்டு ஒரு காமாட்சி விளக்கு ஒரு அகல் விளக்கு இந்த மாதிரியும் ஏத்துவாங்க. அப்படியும் தாராளமாக ஏற்றலாம், தவறில்லை. விளக்கில் இணைகளையும் மாற்றி ஏத்தலாம்ங்க. இல இணைகள் அப்படின்னு நீங்கள் பாத்தீங்கன்னா ஒரு காமாட்சி விளக்கு ஒரு அகல் விளக்கு, இதைத்தான் இணைகள் என்று இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கிறோம். விளக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வீட்டிற்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது, இருளில் இருந்து ஒரு வெளிச்சத்தை பிறக்க வைக்கக்கூடியதாகும். அந்த வெளிச்சம் உண்டாகும் போது நம்மில் இருக்கும் இறைவன் அதில் தெரிவார் என்கிறது தான் அதோட தாம்பர் தாற்பயமே. நம்ம வந்துட்டு வீட்டில் பூஜை அறையில் நிறைய இறைவனுடைய படங்கள் விக்கிரகங்கள் எல்லாமே வச்சிருப்போம். ஆனாலும் நம்ம விளக்கு ஏற்றும் போது இறைவன் அதில் தென்படுவது என்பது ஒரு சூட்சமம் தாங்க. அப்ப முறையான வகையில் நம்ம விளக்கு ஏத்துக்கிறோம் அப்படிங்கும் போது கட்டாயமா அதுக்கு பலன் கைமேல் கிடைக்கும், எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க. சூட்சமமாக சொல்லப்படுவது வீட்டுல குத்து விளக்கு ஏற்றுதல் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம்தான்.
ஏன் அப்படி சொல்வாங்க அப்படின்னா, குத்து விளக்கவே மகாலட்சுமி அம்சமாக குறிப்பிடுவதாங்க. இதற்குத்தான் இத்தனை மகாலட்சுமி அம்சம் பொருந்திய இந்த குத்து விளக்கை ஒரு பெண்ணுக்கு திருமணமானவுடன் பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு அனுப்பும் போது மணப்பெண்ணின் கையில் குத்து விளக்கை கொடுத்து அனுப்புவது ஒரு இயல்பாகவே வைத்துள்ளார்கள். அதுலேயும் இன்னும் சொல்ல போனால் சிவன், பிரம்மா, விஷ்ணு வசிக்கின்ற இடமும் இந்த குத்துவிளக்கில் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்வதி, சரஸ்வதி, லட்சுமி தேவி மூன்று பேரும் அமர்கின்ற இடமும் இந்த குத்துவிளக்கில் தாங்க. சொல்ல போனால் தெய்வ கடாட்சம் நிறைந்தது என்றே சொல்லலாம். இப்ப வந்து வாரத்தில் ஒரு முறையாவது குத்துவிளக்கை நன்கு சுத்தப்படுத்தி ஏத்துங்கள். இல்ல செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களிலாவது வீட்டுல குத்துவிளக்கு ஏத்துங்க சகோதரிகளே. இப்படி குத்துவிளக்கவே வழிபாடு செய்வது என்பது உத்தமம்ங்க. பௌர்ணமி தினங்களில் கோவில்களில் விளக்கு பூஜையில் என்று வழிபடுவதிலும் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்வதும் ரொம்ப நல்ல விஷயங்க. இப்படி விளக்கு ஏற்றுவதால் உங்க வாழ்க்கையில நல்லதொரு மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் என்றே சொல்லலாம். அப்ப விளக்கு ஏற்றுவதிலே இத்தனை விஷயம் இருக்கா அப்படின்னு கண்டிப்பா இருக்குங்க. விளக்குக்கு அடியில் பித்தளை தட்டு இல்ல வெள்ளித்தட்டு இந்த மாதிரி தட்டுகளை வைத்து விளக்கு ஏற்றுவது, அதை முறையாக பராமரிப்பது, பூ பொட்டு வைத்து அலங்கரிப்பது, இன்னும் திரியை அடிக்கடி மாற்றி ஏற்றுவது, விளக்கில் அழுக்கடையாமல் சுத்தம் செய்து விளக்கு ஏற்றுவது என்பது எல்லாமே நமக்கு நன்மையை தரவல்லது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க சகோதரிகளே. மறக்காம உங்க நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.